ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எப்படி சம்பா ரவா பொங்கல் செய்யுதுதான். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கப்புக்கு ரவை ரவை வந்து ரவை எடுத்துக்கிட்டு அந்த கப்பில் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து எண்ணெய் போடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
குக்கரை குக்கரை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊ எண்ணெய் பாதி நெய் பாதி ஊற்றிக்கோங்க.
குக்கரை ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
இப்போ நம்ம வந்து இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி கத்துட்டு இப்போ வந்து பச்சை மிளகா வந்து நாங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகு கொஞ்சம் போட்டு இப்போ நாம் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் கருவேப்பிலை போட்டுக்கிட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. நாங்கள் வந்து பெருங்காயம் தூளும் அப்புறம் முந்திரி போட மறந்துட்டோம், உங்களுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ரவை போட்டுக்கலாம். நம்ம வந்து நல்லா வதக்கி வச்சிருந்த ரவையும் அப்புறம் வந்து பாசி பருப்பையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நாம் வந்து ஒன்றுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் குக்கர் மூடி போட்டு நாலு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நாங்கள் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இப்போ நம்ம ஒன்றுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கு அப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
வந்து குக்கர் மூடி போட்டு நாலு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுப்பை வந்து ஹைலேயே வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்மளோட சூப்பரான பொங்கல், சூப்பரான டேஸ்டியான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.